நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் மேட்டுப்பட்டி மொட்டனம்பட்டி ரோடு பகுதியில் உள்ள தனது வீட்டில் இருந்த வினோத் என்பவரை மர்ம நபர்கள் வெட்டி கொலை செய்தனர். வினோத் ஏற்கனவே சுல்லான் ரமேஷ் கொலை வழக்கில் தொடர்புடையவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் குறித்து திண்டுக்கல் தாலுகா போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒசூர் மாநகரில் ஒசூர் டு பாகலூர் ரோட்டில் உள்ள IDBI வங்கியின் ATM மிஷினை வெல்டிங் மிஷின் மூலம் உடைத்து 14,50,000 ரூபாய் கொள்ளை. போலீசார் தீவிர விசாரணையில் உள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் இருவேறு கிராமங்களில் நடந்த துப்பாக்கி சண்டையில் 6 பயங்கரவாதிகள் நம் இந்திய ராணுவத்தினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். 2 ராணுவ வீரர்கள் வீரமரணமடைந்தனர். கர்நாடக மாநிலத்தில் டெங்கு காய்ச்சல் வேகமாக பரவி வருகிறது. மாநிலம் முழுவதும் 7006 பேருக்கு டெங்கு பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. மாநிலம் முழுவதும் டெங்கு பாதிப்பினால் 6 பேர் உயிரிழந்தனர். இம்மாத இறுதியில் முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்கா செல்ல உள்ளார். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் முடிந்த பின் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கும் லோக்சபா தேர்தல் கட்சியை தலைமை எதிர்பார்ப்புக்கு ஏற்ப செயல்படாத சில அமைச்சர்களின் இலாக்காக்களை பறிக்கவும் திமுக தலைமை ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கல்வி கண் திறந்த திரு காமராஜர் ஐயா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கோவை வடக்கு மாவட்டம் தெற்கு தொகுதி உக்கடம் பகுதி 81வது வார்டு தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் சார்பாக உறுப்பினர் சேர்க்கை அணி மாநில பொருளாளர் கோவை வடக்கு மாவட்ட தலைவர் சம்பத்குமார் தலைமையில் கோவை துணி வணிகர் சங்க அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்கள் பிடித்த மாணவிகளை கௌரவிக்கப்பட்டது மற்றும் பள்ளி தூய்மைக்கான உபகரணங்கள் குப்பை கூடை 100, குப்பை முறம் 100, விளக்குமாறு 100 வழங்கப்பட்டது. விழாவில் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார், மாவட்ட பொருளாளர் மைக்கேல், தெற்கு தொகுதி பொறுப்பாளர் ராம்குமார், பாரதி நகர் மது, ரமேஷ்குமார், கார்த்திக், தென்குமார், ஜான், நாடார் வீதி கார்த்திக், காளி, சதீஷ், சங்கிலிராஜா, வசந்த்குமார், சூர்யா, புருஷோத்தமன், தினேஷ், கௌதம் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடு உக்கடம் பகுதி தலைவர் ஞானசேகரன், உக்கடம் பகுதி செயலாளர் கார்த்திக் ஆகியோர் செய்திருந்தனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.